அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் நேர தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி புகாரியில பதிவு செய்யப்பட்ட ஒரு அற்புதமான செய்தி. 6377, புகாரியில 6377. இந்த செய்தியை ரசூலுல்லாஹ்வுடைய அன்பு மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. அன்புக்குரிய, அதற்கு முன்னாடி இன்னைக்கு ஃபஜ்ர் தொழுகையில ஓதப்பட்ட குர்ஆனுடைய வசனங்கள் சூரா தஹ்ரீம் என்ற அத்தியாயத்தில் ஓதினோம். இதில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு கு அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா அலைஹா மலாயிகத்துன் கிலாதுன் ஷிதாதுன் லா யஅஸூனல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுஅமரூன். ரொம்ப முக்கியமான ஒரு வசனம். இறை நம்பிக்கை கொண்ட மக்கள் எல்லாம் உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்க வேண்டிய வசனம். இதில் என்ன அல்லாஹ் என்ன சொல்றான்? இறை நம்பிக்கை கொண்டோரே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நரகம் என்பது சாதாரண ஒரு இடம் கிடையாது. அது மிகப்பெரிய வேதனையை அடக்கி இருக்கக்கூடிய ஒரு இடம். கடுமையான வேதனை செய்யப்படும் அந்த நரகத்தில். அப்படிப்பட்ட நரகத்தை விட்டு உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அந்த நரகத்துல எரிபொருள்கள் யாரு? கற்களும் மனிதர்களும். மனிதர்களும் கற்களுமே அதன் எரிபொருளாவர். அதில் கடினத்தன்மையுடன் வலிமை மிக்க வானவர்கள் உள்ளனர். அந்த நரகத்துல கடினத்தன்மையோடு சில வானவர்கள் இருப்பார்கள். அது மட்டும் இல்ல, வலிமை மிக்க வானவர்கள் இருப்பார்கள். எதற்கு? அந்த நரகவாசிகளை வேதனை செய்வதற்கு. அவர்களுக்கு அல்லாஹ் என்ன ஆணையிட்டானோ அவர்களுக்கு அல்லாஹ் ஆணையிட்டதில் அவனுக்கு அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள். என்ன சொன்னானோ அந்த வேலையை கணக்கச்சிதமாக செய்து முடிப்பார்கள். கடுமையான அளவுக்கு தண்டிப்பார்கள். அவர்களுக்கு ஏவப்பட்டதையே அவர்கள் செய்வார்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த வசனம் சொல்லி காட்டான். அதுக்கு அடுத்தது அல்லாஹ் பேசுறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹ். அழகான வார்த்தை பாருங்களேன், தௌபத்தன் நசுஹா, இறை நம்பிக்கை கொண்டோரே உள தூய்மையுடன், உள்ளத்தில் தூய்மை இருக்கும், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு கோருங்கள், உங்களின் இறைவன் உங்கள் தீமைகளை உங்களிடமிருந்து அழித்து உங்களை சொர்க்கங்களில் நுழையச் செய்யக்கூடும் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த அத்தியாயத்துல மிக முக்கியமான விஷயங்களை மூமின்களுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுவோம், உள தூய்மையோடு கேட்போம். அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்க தயாரா இருக்கிறான். அதே மாதிரி நாளை மறுமையிலே நரகத்துடைய அந்த வாடையை கூட உணராதவர்களாக எடுத்த எடுப்பிலேயே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும், நம்மளை மட்டும் கிடையாது, என் மனைவி நரகத்துடைய எரிபொருள் ஆகிடக்கூடாது, நான் பெற்ற என்னுடைய கண்மணி செல்வங்கள் நரகத்துடைய கொள்ளிக்கட்டைகளாக ஆகிவிடக்கூடாது, என்னுடைய தாய் என்னுடைய தந்தை நாளை மறுமையில ஜெயிக்கணும் என்பதில் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்கன்னு அல்லாஹ் சொல்றான். கு அன்ஃபுசக்கும் வஅஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரகத்துடைய வேதனை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, இந்த செய்தி நான் சொன்ன புகாரியில் எத்தனாவது செய்தி? 6377. இதுல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா விற்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் என்ன செய்வாங்கன்னா அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்வார்கள். இது போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை செய்து வந்தார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய துஆவை சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்றாங்க பாருங்களேன். அன்புக்குரியவர்களே, அற்புதமான துஆ. நாமெல்லாம் அல்லாஹ்விடத்துல கையேந்தி துஆ செய்வோம், ஒரு சில நிமிடங்கள் தான் துஆ செய்வோம். ரசூலுல்லாஹ் கேட்ட துஆக்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல கற்றுத்தரக்கூடிய துஆக்கள்லாம் நம்ம கேட்கறதுக்கு டைம் போதாதுங்க, அவ்வளவுக்கு இருக்கு. அதெல்லாம் செலக்ட் பண்ணி நாம கேட்கக்கூடிய மக்களா இருக்கணும். ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க பாருங்களேன், எப்படிலாம் கேட்கறாங்கன்னா, நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுறாங்க, நரகத்துடைய சோதனையை விட்டு பாதுகாப்பு தேடுறாங்க. வேதனை சோதனை இப்படியே கேட்கிறாங்க, நரகத்துடைய வேதனை, நரகத்துடைய சோதனை. அது மட்டும் இல்லை, கபூரில் இருக்கக்கூடிய வேதனை, கபூரில் இருக்கக்கூடிய சோதனை, இப்படி கேட்கிறாங்க. அடுத்தது கேட்கிறாங்க, தன்னுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க, பாவங்களை மன்னிப்பதற்காக கேட்கிறாங்க. அதே மாதிரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சோதனை, வேதனை, செல்வத்தால் ஏற்படக்கூடிய சோதனை, வறுமையினால் ஏற்படக்கூடிய சோதனை, இதிலிருந்து என்ன செய்யறாங்க ரசூலுல்லாஹ் பாதுகாப்பு தர்றாங்க. அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இறைவா உன்னிடத்திலே மசீஹ் தஜ்ஜால், பெரும் குழப்பவாதியாக இருக்கக்கூடிய தஜ்ஜால், அவனுடைய சோதனைன்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, பாதுகாப்பு தேடுறாங்க. அது மட்டும் இல்லாம அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு 3 விஷயத்திலிருந்து கடைசியா இந்த துவால பாதுகாப்பு தேடுறாங்க. இறைவா, உன்னிடத்திலே சோம்பலில் இருந்தும், சோம்பேறியா நான் இருக்கக்கூடாது, சுறுசுறுப்பா இருக்கணும். இந்த சோம்பல் தான் இன்னைக்கு ஒரு மனுஷனை முன்னேற விட மாட்டேங்குது. ஃபஜ்ர் தொழுகைக்கு வராத கூட காரணம் அதுதான். ஃபஜ்ர் தொழுகைக்கு வராத காரணம் என்ன? சோம்பேறித்தனம் தான் முக்காவாசி காரணமா இருக்கும். அந்த சோம்பலிருந்து சொல்ல பாதுகாப்பு தேடுறாங்க. அது மட்டும் இல்ல, பாவத்திலிருந்து பாதுகாப்பு தேடுறாங்க, கடன் தொல்லையிலிருந்து சொல்ல பாதுகாப்பு தேடுறாங்க. இவ்வளவு விஷயங்களை அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, அல்லாஹ்விடத்துல துவா செய்தார்கள் என்றுதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, இந்த துவாவை நாம் என்ன செய்வோம், கற்றுக்கொண்டு நாமளும் பிரார்த்திக்கக்கூடிய மக்களா இருக்கணும். இந்த துவா ரசூலா எப்படி கேட்கிறாங்க பாருங்களேன். அதாவது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஃபித்னத்தின் நாரி ஓ அதாபின் நாரி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஃபித்னத்தின் நாரி ஓ அதாபின் நாரி. ஃபித்னா என்னது? சோதனை. அதாபுனா வேதனை, நார்னா நரகம். இறைவா, உன்னிடம் நான் நரகத்தின் சோதனையிலிருந்தும் நரகத்தின் வேதனையிலிருந்தும் சொல்லிட்டு அடுத்து கேட்கிறாங்க, ஓ ஃபித்னத்தில் கபிரி ஓ அதாபில் கபிரி, மண்ணறையின் சோதனையிலிருந்தும் மண்ணறையின் வேதனையிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறேன் சொல்லிட்டு அடுத்து கேட்கிறாங்க. ஓ ஷர்ரி ஃபித்னத்தில் கினா ஓ ஷர்ரி ஃபித்னத்தில் ஃபக்ர், செல்வ சோதனையின் தீமையிலிருந்தும். செல்வத்தை அல்லாஹ் அள்ளி தந்தா வைங்களேன், அது நமக்கு சோதனை. நம்ம என்ன நினைக்கிறோம், செல்வத்தை அல்லாஹ் நமக்கு தந்தான்னு சொன்னா அல்லாஹ் நம்ம மேல ரொம்ப பிரியப்பட்டு பாசப்பட்டு நம்மளை கண்ணியப்படுத்துவதற்காக தரான் சில மனிதர்கள் நினைத்திருக்கிறார்கள். மனிதருடைய மென்டாலிட்டி அல்லாஹ் குர்ஆன்ல அப்படிதான் சொல்லி காட்டுறான். ஃபஅம்மல் இன்சானு இதா மப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வ நஅமா ஃபயகூலு ரப்பி அக்ரமன். மனிதனை சோதிக்கும் முகமாக அவனுக்கு வாழ்வாதாரத்தை நாம் அதிகப்படுத்தி கொடுத்தால் மனுஷன் சொல்றான், ஃபயகூலு ரப்பி அக்ரமன், என்னை என்னுடைய இறைவன் கண்ணியப்படுத்தி விட்டான், நமக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, அல்லாஹ் நல்லா தந்திருக்கிறான், நம்மளை சூப்பரா வச்சிருக்கிறான் அப்படின்னு மனிதனுடைய மென்டாலிட்டி எல்லாம் சொல்றான். ஆனா அல்லாஹ் எதுக்கு கொடுக்கிறான்? அள்ளி கொடுத்தால் அவனுக்கு சோதனை, சோதிப்பதற்கு தான் நான் உனக்கு கொடுக்கிறேன். அப்ப அந்த சோதனை சொல்ல என்ன செய்றாங்க, பாதுகாப்பு தேடுறாங்க. யா அல்லாஹ், செல்வ சோதனையின் சோதனை, அதனுடைய சோதனையின் தீமையிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். வ ஷர்ரி ஃபித்னத்தில் ஃபக்ர், அதுவும் என்னது, ஏழ்மையும் சோதனை தான். அடுத்த வசனத்தை அல்லாஹ் பேசுறான், சூரா ஃபஜ்ர்ல நீங்க பார்க்கலாம். வ அம்மா இதா மப்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கா, இந்த மனிதனை சோதிக்கும் முகமா அவனுடைய வாழ்வாதாரத்தை ஒரு ரிஸ்கை நான் கொஞ்சம் பிடிச்சுக்கிட்டான், அடிக்கு மேல அடி உழுது, பயங்கரமான நெருக்கடி, வறுமை, வியாபாரம் இல்லை, ஒண்ணுமே இல்லை, இது சோதனைக்கு தான் நான் கொடுக்கிறேன் இந்த ஏழ்மையை. ஆனா அவன் நினைக்கிறான், ஃபயகூலு ரப்பி அகானன், என்னை என்னுடைய இறைவன் கேவலப்படுத்திட்டான். என்னப்பா எவ்வளவோ தொழுகிறோம், எவ்வளவோ நோன்பு வைக்கிறோம், நம்மள அல்லாஹ் கண்டுக்கிடலையே, எப்ப அப்ப இருந்தோமோ அதே மாதிரி தான் இன்னைக்கு இருக்கிறோமே, அல்லாஹ் நம்மளை என்ன செய்யல, கண்டுக்கல, நம்மளை கேவலப்படுத்தி தான் வச்சிருக்கான்னு மனிதனுடைய மென்டாலிட்டியை அல்லாஹ் குர்ஆன் சொல்றான். அப்ப செல்வத்தை கொடுத்தாலும் சோதனை தான், செல்வத்தை எடுத்தாலும் சோதனை தான். இந்த ரெண்டு சோதனையிலிருந்தும் அல்லாஹ்ட்ட நம்ம பாதுகாப்பு தேடணும். யா அல்லாஹ், அதாவது வறுமை சோதனையின் தீமையிலிருந்தும் அதனுடைய சோதனையிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன் என்று ரசூலுல்லாஹ் கேட்டிருக்காங்க. அடுத்தது கேட்கிறாங்க பாருங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஷர்ரி ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால். இறைவா, உன்னிடம் நான் மகா பொய்யன், வார்த்தையை பாருங்க, பெரும் குழப்பவாதி, மகா பொய்யன் மசீஹ் தஜ்ஜால் அவனுடைய சோதனையிலிருந்தும் பாதுகாப்பு தருகிறேன் சொல்லிட்டு பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ். நம்ம இந்த தொழுகையில பாயிது பைன் ஓதுவோமே, அந்த வாசகம் தான் இதுல வரும். அல்லாஹும்ம அஹ்சில் கல்பி பிமாஇ ஸல்ஜி வல் பரத். இறைவா, பனிக்கட்டி நீராலும் ஆலங்கட்டி நீராலும் என் உள்ளத்தை தவறிலிருந்து குற்றத்திலிருந்து நீ கழுவாயாக சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. உனக்கி கல்வி மினல் ஹதாயா கமா நக்கைத்த சௌபல் அபியல மினத்தனஸ். அழுக்கிலிருந்து வெண்மையான ஆடை நீ தூய்மைப்படுத்துவதை போன்று என்னை என்னுடைய தவறுகளிலிருந்து நீ தூய்மைப்படுத்துவாயாக சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. வ பாயிது பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப். இறைவா, கிழக்குக்கும் மேற்குக்கும் நீ ஏற்படுத்திய தூரத்தை போல எனக்கும் என்னுடைய குற்றங்களுக்கும் இடையே நீ தூரத்தை இடைவெளியை ஏற்படுத்தியா அல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் கேட்டுட்டு அடுத்தது மூன்று கோரிக்கை கேட்கிறாங்க பாருங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் கசலி வல் மஅஸமி வல் மக்ரமி. இறைவா, சோம்பலிலிருந்தும் பாவத்திலிருந்தும் கடனிலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சாங்க. இது போன்ற துவாவை அல்லாஹ்விடத்தில் கேட்டாங்க. ரொம்ப அழகான அற்புதமான துவா. இதை நாம் என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் படித்து அல்லது தமிழிலோ கேட்கக்கூடிய மக்களா இருக்கணும். இந்த துவாவை அல்லாஹ் அங்கீகரித்து விட்டான்னு சொன்னால் இதை விட வேறு பெரிய பாக்கியம் வேறு என்ன இருக்க முடியும்? அதாவது மண்ணுக்கு கீழே கபர் வாழ்க்கை, அதுக்கப்புறம் மறுமையுடைய வாழ்க்கையில நரகத்துடைய அந்த சோதனை வேதனை, கபருடைய வேதனை சோதனை என்று பாதுகாப்பு தேடுறோம். என்னுடைய பாவங்களை அல்லாஹ் நீ மன்னிக்க வேண்டும் என்று பாவ மன்னிப்பு தேடுறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய சோதனை இருந்தும் செல்வம், அதே மாதிரி வறுமை, இந்த சோதனை இருந்து பாதுகாப்பு தேடுறோம். அது மட்டும் இல்லாம பாவத்தில் நான் மூழ்கி விடக்கூடாது, கடனில் நான் மூழ்கி விடக்கூடாது, வாழப்பழ சோம்பேறியா நான் இருந்தக்கூடாது யா அல்லாஹ். இதெல்லாம் அல்லாஹ் என்ன செய்யணும் கேட்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த துவாவை நாம் என்ன செய்வோம், அதிகமாக அல்லாஹ்விடத்தை கேட்கக்கூடிய மக்களா இருப்போம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர் அனைவரும் ஆக்கி வருவானா என்று அல்லாஹ்விடத்தை பிரார்த்தித்தவனாக ஒரு தடவை சொல்ற அந்த துவாவை சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஃபித்னத்தின் நாரி வ அதாபின் நார் வ ஃபித்னத்தில் கப்ரி வ அதாபில் கப்ரி வ ஷர்ரி ஃபித்னத்தில் கினா வ ஷர்ரி ஃபித்னத்தில் ஃபக்ர். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி ஃபித்னத்தில் மஸீஹி தஜ்ஜால். அல்லாஹும்ம அக்ஸில் கல்பி பில்மாயி இஸ்ஸல்ஜி வல் பரத் வ நக்கி கல்பி மினல் ஹத்தாயா கமா நக்கைத்த சௌபல் அபியத மினத்தனஸ் வ பாயித் பைனி வ பைன ஹத்தாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிபி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் கசலி வல் மஅஸமி வல் மக்ரமி. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ.